லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி. இந்த ரெண்டு வசனங்களுடைய கருத்து பொருள் என்ன? நபிக்கு முன்னால உங்களுடைய சத்தங்களை உயர்த்தாங்க. நபிக்கு முன்னால உங்களுடைய சத்தங்களை உயர்த்தினீங்கன்னா உங்களுடைய அமல்கள் எல்லாம் வீணாயிடும். அல்லாஹ் சொல்லக்கூடிய பெரிய பெரிய சஹாபாக்கள், சஹாபாக்கள் தங்களுக்கு மத்தியில ஒரு விஷயத்துல பேசிக்கிட்டு இருப்பாங்க. பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்லுவாங்க. பெருசா குரல் உயராது. அதே அல்லாஹ் தலைமை பண்ணிட்டாங்க. இதை விட அதிகமா கூட நீங்க குரலை உயர்த்தக்கூடாது. இருக்கும்போது நபியுடைய குரலுக்கு மேல உங்களுடைய குரல் போகக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னைக்கு வந்து அவங்க ஹயாத்துன் நபி, அவங்க வந்து உயிரோட இருக்கிறாங்க. நம்ம சொல்லக்கூடிய சலாமுக்கு பதில் சொல்றாங்க. அதனாலதான் நாம என்ன பண்ணக்கூடாது, இங்க இருக்கும்போது உங்களுடைய குரல்களை உயர்த்தக்கூடாது. ஹவுசாக்கு வெளியில வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, செப்பலை கொண்டு வந்து பட்டு பட்டு பட்டுன்னு போடுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம செய்யக்கூடாது. இங்க இருக்கும் போதெல்லாம் வந்து மதீனாவுடைய கண்ணியம், நபவியுடைய கண்ணியம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியத்தை ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம என்ன செய்யணும், கடைபிடிக்க வேண்டும். அங்க ஒரு வசனம் எழுதப்பட்டிருக்கு, மாகான முஹம்மதுன் அபா அஹதின் மின் ரிஜாலிக்கும் வலாகி ரசூலுல்லாஹி வ காத்தமுன் நபியின். என்ன எழுதப்பட்டிருக்கு? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாகான முஹம்மதுன் அபா அஹதின் மின் ரிஜாலிக்கும், உங்களுடைய ஆண் உங்களுடைய ஆண்கள் யாருக்கும் அவர் தந்தை இல்லை, மேலும் அவர் அல்லாஹ்வுடைய இறுதி நபியாக இருக்கின்றார். அப்படின்னா அதனுடைய பொருள். ஆண்கள் யாருக்கும் தந்தை இல்லை அப்படின்னா என்ன சொல்லுங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆண் பிள்ளைகள் இருந்துச்சா? பிறந்தாங்க. ஆண் பிள்ளைகள் பிறந்து வஃபாத்தாங்க. ஆண் பிள்ளைகள்னா பெருசாய் பதினஞ்சு பதினெட்டு வயசை தாண்டி எல்லாம் யாரும் வாழலை, எல்லாம் சின்ன வயசுலயே வஃபாத்தாயிட்டாங்க. அதுவும் அல்லாஹ் எதற்காகனா அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. ஒருவேளை ஆண் பிள்ளை இருந்தா அடுத்த ரசூலுல்லாஹ்க்கு பிறகு அவர் நபின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அல்லாஹ் வந்து அந்த கதவையே அடைச்சிட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இறுதி நபி. எந்த ஆண் பிள்ளையும் பெருசா வளர்ந்து அதுக்கு ரசூலுல்லாஹ் தந்தையாக இருக்கல, சின்ன வயசுல பிறந்து வஃபாத் ஆயிட்டாங்க. அப்போ அவங்க காத்தமுன் நபி, இறுதி நபி அப்படின்னு தான் எழுதப்பட்டிருக்கு. நபிக்கு முன்னால குரலை உயர்த்தாதீங்க, ரசூலுக்கு முன்னால குரலை உயர்த்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு வசனத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். இந்த இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் வந்து பாத்தீங்கன்னா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்கு பக்கத்துல உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. இப்ப நம்ம சலாம் சொல்லும் போது இந்த இடத்துக்கு வரும்போது அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், இங்க போகும்போது அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா அபா பக்கர், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. சரிங்களா? இப்படி நம்ம சலாம் சொல்றோம். இந்த பக்கம் வாங்க.
ஈசா நபி வருவாங்க இல்ல, எப்படி வருவாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம்? சொல்லுங்க பாக்கலாம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து வருவாங்க கியாமத்துக்கு அருகாமையில எப்படி வருவாங்க? பிறந்து வருவாங்களா? வானத்திலிருந்து இறங்கி வருவாங்க. இப்ப சொல்லுங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவாங்களே, அவங்க நபியா வருவாங்களா உம்மத்தியா வருவாங்க?
உம்மத்தி.
உம்மத்தியா வருவாங்கன்னு சொல்றவங்க கை தூக்குங்க. உம்மத்தியா வருவாங்க அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் கை தூக்குங்க. நபியா வருவாங்கன்னு சொல்றவங்க கை தூக்குங்க. அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி வரும் நல்லா கவனமா கேட்டுக்கோங்க, முக்கியமான சப்ஜெக்ட் இது.
எல்லா பையன்
ஏன்னு சொன்னா நபியா வருவாங்கன்னு சொல்லிட்டோம்னு வைங்களேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானே இறுதி நபி, அப்புறம் எப்படி இன்னொரு நபி வர முடியும்?
சொல்லுங்க.
ஒரு கொஸ்டின் வருதா இல்லையா?
சாக்லேட்.
வருது. அதனால என்ன சொல்லிடுறோம் நம்ம டக்குன்னு உம்மத்தியா வருவாங்கன்னு சொல்லிடுறோம். ஆனா சில ஹதீசுகள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியுல்லான்ற வார்த்தையை பயன்படுத்தி ஈசா நபியுல்லா வருவாரு அப்படின்னு சொல்லி. ஒருத்தர் டாக்டரா இருக்கிறாருங்க, ஒரு மௌத்தா போற வரைக்கும் டாக்டர் தானே சொல்றோம். ஒருத்தர் வக்கீலா இருக்கிறாரு, மௌத்தா போற வரைக்கும் ஒரு அட்வொகேட்ட நாங்க போயிருந்தோம், ஒரு வக்கீல்கிட்ட ஒரு டிரான்ஸ்லேஷன் பண்ணணும், ஒரு ஒரு தமிழ்ல வந்து இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேஷன் பண்ண போயிருந்தோம். அவருக்கு வயசு எழுபது. அவர் சொல்றாரு, நான் படிச்சதெல்லாம் எனக்கு மறந்து போயிருச்சு, காலத்துல பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன், கோர்ட்லயே போயிருக்கேன், மறந்துருச்சு அப்படின்றாரு. படிச்ச படிப்பை மறந்துட்டாலும் அவர் என்னதான் சொல்றோம், நம்ம அட்வொகேட் தான் சொல்றோம். படிச்ச படிப்பை மறந்தாலும் அவர் டாக்டர் தான் சொல்றோம். ஒரு ஆலிம்னா அவர் மூத்தா போன வரைக்கும் அவர் மௌலானா ஆலிம் தான் சொல்றோம்.
என்ன வயசு தெரியுமா?
ஈசா அலைஹிஸ்ஸலாம் நபியா வந்தாங்க, நபியா வானத்துக்கு உயர்த்தப்பட்டாங்க. அப்ப நபியா தானே இல்ல, அவங்க என்ன பாவம் செஞ்சாங்க, ஏன் அல்லாஹ் அந்த நபி பட்டத்தை கொடுத்து அவங்களை அனுப்பணும்?
Seventy four.
புரியுதா நான் கேட்கிற கேள்வி? இந்த பதில நல்லா தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் எதுக்காக சொல்றேன்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல, இந்த காதியானிகள் பத்தொன்பது புதுசா ஷக்கீல்னு ஒரு குரூப் வந்திருக்கு, ஈசா நபி வந்துட்டாரு, நான் ஈசா நபியா வந்திருக்கேன்னு ஒரு நாலு பேர் புறப்பட்டாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி போலியா கிளம்புறாங்க, புரியுதுங்களா? ஏன்னா அவனுக்கு அதுதான் ஒரு வாய்ப்பு. ஈசா நபி வருவாங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்கல்ல, அவன் தன்னை ஈசா நபின்னு சொல்றான். அப்போ ஈசா நபியுடைய சரியான அடையாளங்கள் என்ன, உண்மையான ஈசா நபி எப்படி வருவாங்க, இதை பத்தி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவாங்கல்ல, அவங்க வரும்போது நபியா தான் வருவாங்க. எப்படி வருவாங்க? ஆனா அந்த நபியுடைய பதவியை பயன்படுத்த மாட்டாங்க. நபியுடைய பதவியை ஒரு சின்ன உதாரணம் தரேன், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிடும் இன்ஷா அல்லாஹ். நம்ம நாட்டுடைய பிரதமர் இருக்கிறாரு. நம்ம நாட்டுடைய பிரதமர் மலேசியாவுக்கு போனாலும் அவர் என்ன சொல்லுவார்?
நம்முடைய நாட்டுடைய பிரதமர் தான் சொல்லுவோம், அதுல மாற்று கருத்து இருக்காதுல்ல. ஆனா அங்க போய் மலேசியாவுக்கு போய் லாக்டவுன் போட முடியுமா? பதவியை யூஸ் பண்ண முடியாது. நம்ம நாட்டுடைய முதலமைச்சர் இருக்கிறார், அவர் ஆந்திர பிரதேசம் போயிட்டாருன்னு வைங்களேன், அப்பவும் என்ன சொல்லுவோம்? தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தான் சொல்லுவோம். அதனால முதலமைச்சர் பதவி இல்லாம போயிருமா? முதலமைச்சரா தான் இருப்பாரு. ஆனா அங்க போய் லாக்டவுன் போட முடியுமா? அங்க போய் ஆட்சி செய்ய முடியுமா? முடியாது. அந்த மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாமும் வருவாங்க, நபியா தான் வருவாங்க. நபியுடைய பவர் இருக்குல்ல, அந்த பதவியை யூஸ் பண்ண மாட்டாங்க, யூஸ் பண்ண முடியாது. ஏன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷரியத்தை வந்ததற்கு பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய ஷரியத்தை அங்க வேலை செய்யாது. புரிஞ்சிருச்சா? யாராவது கேட்டாங்கன்னா இப்படிதான் சொல்லணும், அவங்க நபியா வருவாங்க, ஆனால் அவங்களுடைய ஷரியத்தை அமல் செய்ய மாட்டாங்க, அவங்களுடைய ஷரியத்தின் பக்கம் மக்களை அழைப்பு கொடுக்க மாட்டாங்க. நபியா வருவாங்க, அவங்களுடைய நபி என்ற அந்த பதவியை அவங்க பயன்படுத்த மாட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷரியத்தை தான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. இப்ப அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தெளிவா எத்தனை ஹதீஸ்களை ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவாங்களே, அவங்க தாயார் பேர் என்னவா இருக்கும்?
மரியம்.
தாயார் பேர் ஈசா பின் மரியம். குர்ஆன்ல இருக்கு ஈசா பின் மரியம். இப்ப யாராவது ஒருத்தன் வந்து நானும் ஈசான்னு சொன்னானா உன் அம்மா பேர் என்னப்பான்னு சொல்ல கேட்கணும். புரியுதுங்களா? நிறைய பேர் முதல்ல பிறந்து வர மாட்டாங்க. இப்ப யாரெல்லாம் இத்தனை ஈசான்னு போலியா வாதம் செய்யறாங்களோ அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க? பிறந்து வந்திருக்கிறாங்க. ஷக்கீல் பின் ஹனீஃப்னு ஒருத்தன் சொல்றான், இந்த தாய்க்கு நான் பிறந்தவன் அப்படின்னு. இந்த மிர்சா குலாம் அகமது காதியானி சொல்றான், சராப் பீவி என்ற பெண்ணுக்கு நான் பிறந்தவன். ஈசா நபி முதல்ல பிறந்து வரமாட்டாங்க. ஏற்கனவே மரியம் அம்மாவுக்கு பிறந்த ஈசா நபி இறங்கிதான் வருவாங்க, வானத்திலிருந்து இறங்கி வருவாங்க. எவ்வளவு ஹதீஸ்ல தெளிவா சொல்லியிருக்கிறாங்க சொல்லலாம். அதனால இங்க போலிகளுக்கு வேலையே இல்லை. சரியான ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உண்மையா வந்து ஹதீஸுக்குள்ள சொல்லப்பட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கியாமத்துக்கு அருகாமையில ரெண்டாவதா இந்த பூமியில இறங்கி வருவாங்க, இந்த பூமியில வாழ்வாங்க. வாழ்ந்து இன்ஷா அல்லாஹ் இந்த பூமியிலேயே அவங்க மரணிப்பாங்க. அல்லாஹ் ஒருத்தனுக்கு தான் மரணமே இல்லை. முதல் வருகையின் போதுதான் அவங்க வானத்துக்கு உயர்த்தப்பட்டாங்க. ரெண்டாவது வருகையில என்ன ஆகுவாங்க? பூமிக்கு வந்து அவங்களும் வஃபாத் ஆயிருவாங்க. அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் வஃபாத் ஆனதுக்கு பிறகு அவங்க இந்த இடத்துல அடக்கம் செய்யப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க. போலாம்.